என்னடா சும்மா உட்காந்துருக்கேன்னு பார்க்குறீங்களா? போர் அடிக்குதுங்க. அதாவது இந்த தேர்தல் நடத்தை விதிமுறை அமல் இருக்கிற காரணத்தினால நம்மளால் கண்டென்ட் எடுக்கவே முடியவே இல்லை. இந்த தேர்தல் நடத்தை விதிமுறை மட்டும் அமல் இல்லாமல் இருந்துச்சுங்களேன், இந்நேரம் நம்ம நாம் கூமுட்டை கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அன்புணன் மரியாதைக்குரிய குடியாரன் Seeman போதையை போட்டு கண்டென்ட்டை தூக்கி கொடுத்துட்டே இருந்திருப்பாரு. இந்தா பேசு பேசு ஓலாக்கெல்லாம் விட்டு தீட்டிருப்பாரு. நாமளும் அதை எடுத்து கண்டென்ட்டை எடுத்து பேசியிருப்பான். ஆனால் என்ன பண்ணுறது, தேர்தல் நடத்தை விதிமுறை அமல் இருக்க காரணத்தினால நம்ம குடியாரன் Seeman வாயை கட்டி போட்டிருக்காங்க. சரி ரைட்டு, இருந்தாலும் வீடியோ போட்டாகணுமே, அதுக்காக சமூக வலைத்தளங்கள் எடுத்து அப்படியே ஓப்பன் பண்ணி பார்த்துட்டே இருந்தேன். பார்த்தா நம்ம அண்ணன் கண்டென்ட் கொடுத்துட்டாரு. நம்ம நாம் கும்டை கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அன்புணன் மரியாதைக்குரிய குடிகாரன் Seeman அவர் வந்து ஒரு கண்டென்ட் கொடுத்திருக்காரு. அந்த கண்டென்ட் தான் இன்னைக்கு நான் பார்க்க போறோம். அதன் மூலமாக பாஜகவுடைய அரசியல் என்ன அப்படின்றதையும் இந்த காணொலியிலும் டீட்டெயிலாக பார்க்க போறோம். முதல்ல அந்த கண்டென்ட் என்ன அப்படின்னு பார்ப்பதற்கு முன்னாடி இந்த பாஜக காரங்களை பார்த்தா நான் ஒரு சில கேள்வியெல்லாம் கேட்டுறேன். என்ன பெரிய மோடிஜி, இல்லை என்ன பெரிய மோடிஜி, எங்க அண்ணன் குடிகாரன் Seeman தெரியுமா? எங்க அண்ணன் குடிகாரன் Seeman ஒரு ஓலாக்கள் எடுத்தா ஜிஏ வந்து பேசியிருக்காரு பல இடங்கள்ல. சாம்பிள் பார்க்குறியா? இப்போ ப்ளே பண்ணுறேன், சாம்பிள் பாருங்க, அதான் கண்டென்ட்டே. இப்போ ப்ளே பண்ணுறேன் பாருங்க.
அந்த மாதிரி இந்த மகன் வருவான். நான் கிருஷ்ண பரமாத்மாவுடைய பேரன். நான் அவன் வந்து சொல்லல, ஆபத்து வர இடத்துல எல்லாம் நான் வந்து அவதாரம் எடுப்பேன். அது மாதிரி இது ஒரு அவதாரம், இது ஒரு அவதாரம்.
பார்த்தீங்களா? என்னடா அது பழைய வீடியோ வருன்னு பார்க்குறீங்களா? பழைய வீடியோ தாங்க கண்டென்ட்டே. அதாவது இந்த வீடியோ நம்ம குடிகாரன் Seeman அவர்கள் என்ன சொல்றாரு, நான் தான் கிருஷ்ண பரமாத்மாவே, நான் தான் கிருஷ்ண பரமாத்மாவுடைய அவதாரம் அப்படின்ற மாதிரி என்ன பண்றாரு, ஓலாவை தூக்கி விடுறாரு. அப்போ கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க, அந்த வீடியோ பாருங்க. வெற்றிக்குமரன் அப்படி தடான்னு பார்க்குறாரு, என்னடா இந்த பெரிய ஓலா விட்டு இருக்கானடா அப்படின்ற மாதிரி வெற்றிக்குமரன் சடான்னு பார்ப்பாப்புல. ஸோ இந்த ஓலாவை எடுத்து தான் நம்ம மோடிஜி அவர்கள் என்ன பண்ணியிருக்காரு, ரீ ரிலீஸ் வந்து பண்ணியிருக்காரு, ஒரு வேறொரு வடிவத்தில் பண்ணியிருக்காரு. அதாவது நான் வந்து பயாலஜிக்கல் ரீதியாக பறக்கவே இல்லை, நான் பயாலஜிக்கல் ரீதியாக பறக்கவே இல்லை, நான் மனுஷனே கிடையாது, கடவுள் என்ன அனுப்பி விட்டுருக்காரு, அதனால் மக்களுக்கு சேவை பண்ணுவதற்காக வந்திருக்கேன், அதனால் நீங்கள் எனக்கு ஓட்டு போடுங்க அப்படின்ற மாதிரி நம்ம நாம் கூமுட்டை கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அன்பு மரியாதைக்குரிய குடிகாரன் Seeman அவர்கள் என்ன அந்த பிரஸ் மீட்டில் ஓலாக்கள் விட்டாரோ அதே ஓலாவை எடுத்தான் கொஞ்சம் பட்டி டிங்கிரி பார்த்து நம்ம ஜி அவர்கள் என்ன பண்ணியிருக்காரு, நான் வந்து கடவுளுடைய அவதாரம் அப்படின்ற மாதிரி ஒரு மிகப்பெரிய ஓலாவை தூக்கி விட்டுருக்காரு. சரிங்களா? ஸோ வந்து நம்ம பாஜகவுடைய கருத்தியலும் சரி, பாஜகவுடைய ஓலாக்களும் சரி, அதே மாதிரி நாம் கூமுட்டை கட்சியுடைய கருத்தியலும் சரி, நாம் கூமுட்டை கட்சியுடைய ஓலாக்களும் சரி, கிட்டத்தட்ட ஒன்று தான், கிட்டத்தட்ட ஒன்று தான். ஸோ இந்த கண்டென்ட்டை மையப்படுத்தி தான் நான் பேச போகிறோம். அதாவது பாஜகவும் நாம் கூமுட்டை கட்சியும் கிட்டத்தட்ட ஒன்று தான் அப்படின்றத எதை வச்சு பேசுகிறேன் அப்படின்னா, பாஜகவை இயக்கி கொண்டிருக்கின்ற நபர்கள் யாரு? இயக்கி நபர்கள் இந்துத்துவா கும்பல்கள். அந்த ஹிந்துத்துவா கும்பல்கள் தான் பாஜகவை இயக்கி இருக்கிறாங்க. ஹிந்துத்துவா கும்பலுடைய நோக்கமே என்ன?
யாரும் எந்த ஒரு ஐடியாலஜிக்கு கீழே வந்து அணி சேர்ந்து விடக்கூடாது. இதுதான் ஹிந்துத்துவா கும்பலுடைய நோக்கமே. அதாவது எந்த ஒரு ஐடியாலஜி கீழே வந்து அணி சேர்ந்து விடவே கூடாது, சரிங்களா? அதாவது பார்ப்பனர்கள் பார்ப்பனர் அல்லாதவர்கள் அப்படின்ற மாதிரி அல்லாதவர்கள்ன்ற கணக்கில் யாருமே அணி சேர்ந்து விடக்கூடாது என்ற காரணத்துக்காக தான் ஹிந்துத்துவா கும்பல்கள் என்ன பண்ணாங்க அப்படின்னா, ஒவ்வொரு ஜாதிகளுக்கும் சுயசாதி பெருமைகள் பேசுங்கன்னு சொல்லி பார்ப்பனர் அல்லாதவர்கள் எல்லாத்தையுமே உடைச்சாங்க. நம்ம தந்தை பெரியார் அவர்கள் அப்ப என்ன பண்ணாருன்னா, அவர் அழகா காயின் பண்ணாரு, ஏன்னா பார்ப்பனர்கள் எந்த இடங்கள்லையுமே பார்ப்பனருக்குள்ளேயே வந்து பல பிரிவுகள் இருக்குது. அதாவது ஐயர் இருக்காங்க, ஐயங்கார் இருக்காங்க, சவுண்டி பார்ப்பனர்கள் இருக்கிறாங்க, அதே மாதிரி வடகலை, தென்கலை, சுப்பிரமணிய பார்ப்பனர் ஒரு குரூப் வந்து இருக்கிறாங்க. இந்த மாதிரி நிறையா பார்ப்பனருக்குள்ளேயே நிறைய குரூப் இருக்காங்க. ஆனால் பார்ப்பனர்கள் என்னைக்குமே என்ன பண்ணுவாங்கன்னா தனிமைப்பட்டு போய்விட மாட்டாங்க. நான் வந்து ஐயர்ரா, நான் ஐயங்காரரா, நான் வந்து சவுண்டி பார்ப்பனரா அப்படின்ற மாதிரி பார்ப்பனர்கள் எங்கேயுமே சுயசாதி பெருமைகள் பேச மாட்டாங்க. மாறாக பார்ப்பனர்கள் என்று சொல்லப்படுகின்ற அந்த ஐடியாலஜியிலிருந்து ஒன்று சேர பார்ப்பாங்க. ஒன்று சேர்ந்து நம்ம வந்து மெஜாரிட்டியை காட்டணுன்றதுக்காக சுயசாதி பெருமைகள் எங்கேயும் பேசாம பார்ப்பனர்கள் என்று சொல்லப்படுகின்ற அந்த ஐடியாலஜி ஒன்று சேருவாங்க. ஸோ இதைத்தான் தந்தை பெரியார் வந்து காரணம் பண்றாரு, காயின் பண்றாரு. அவர் என்ன பண்றாரு, சரி நீ இப்படி பண்றல, நம்ம பார்ப்பனர்கள் பார்ப்பனர் அல்லாதவர்கள் அப்படின்ற மாதிரி ஓர் அணியில ஒன்று திரட்டி இந்த மக்களை அரசியல்படுத்துவோம் அப்படின்றதுக்காக தான் நம்ம தந்தை பெரியார் அவர்கள் பார்ப்பனர் அல்லாதவர்கள் அப்படின்ற மாதிரி ஒரு ஐடியாலஜியை உருவாக்குனார். ஸோ அந்த ஐடியாலஜிக்குள்ள தான் இந்த ஹிந்துத்துவ கும்பல் என்ன பண்ணாங்க, நீ ஏன் வந்து பார்ப்பனர் அல்லாதவன்ற மாதிரி அணிச்சேர்ற, ஓபிசி அப்படின்னு சொல்ல போற கேட்டகரிக்குள்ள நீ ஏன் அணிச்சேர்ற, அதை அப்படியே உடப்பா அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு சாதிகளுக்கும் சுயசாதி பெருமை பேச வச்சாங்க. இன்னைக்கு எத்தனை பேர் வந்து ஒரு மன்னருடைய படத்தை போட்டுக்கிட்டு நாங்கள் அந்த பரம்பரை, நாங்கள் இந்த பரம்பரை அப்படின்னு சொல்லி எத்தனை பேர் வந்து சுயசாதி பெருமை பேசுறாங்க. இப்ப ஒரு கம்யூனிட்டி வந்து சுயசாதி பெருமைகள் பேசுகின்ற பொழுது இன்னொரு கம்யூனிட்டி என்ன பண்ணுவானா, அவன் ஆட்டோமேட்டிக்கா சுயசாதி பெருமைகள் பேச ஆரம்பிப்பான். அப்போ உன்னுடைய சுயசாதி பெருமை பெருசா, என்னுடைய சுயசாதி பெருமை பெருசா அப்படின்னு சொல்லப்படுகின்ற அந்த ஐடியாலஜிக்குள்ளேயே அவன் மூழ்கி போயிருவான். ஆனா அந்த கேப்ல பார்ப்பனர்கள் எல்லாமே என்ன பண்ணுவாங்க, அவங்க வசந்த பதவிகளுக்கு போய்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா அவங்க தான் தனிமைப்பட்டு போகல. பார்ப்பனர்களுக்குள்ளேயே இருக்கிற நான் சொன்ன மாதிரி ஐயரோ ஐயங்காரோ சவுண்டி பார்ப்பனர்களோ சுயசாதி பெருமைகள் எங்கேயும் பேசுறது கிடையாது. அவங்க பார்ப்பனர் என்று சொல்லப்படும் ஐடியாலஜி ஒன்று சேர்றாங்களே, ஆனா இவன் வந்து பார்ப்பனர் அல்லாதவர்கள் ஓபிசி கம்யூனிட்டி அப்படின்னு சொல்லப்படுற ஐடியாலஜி ஒன்று சேரவே மாட்டான். மாறாக சுயசாதி பெருமைகள் பேசிக்கிட்டே இருப்பான். ஸோ துண்டாடுகின்ற வேலையை தான் வந்து பாஜக வந்து பார்ப்பாங்க. ஸோ அதே வேலையை தான் நம் நாம் கூமுட்டை கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அன்பனன் மரியாதைக்குரிய குடியாரன் Seeman தமிழ்நாட்டில் இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கிறாரு. இப்போ ஒரு காலகட்டத்துக்கு அதாவது 90 காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இந்த பேருக்கு பின்னாடி ஜாதிகளுடைய பேரை போடுற வழக்கம் வந்து இருந்துச்சு, பெரும்பாலும் இருந்துச்சு. இப்போ தந்தை பெரியாருடைய அந்த கொள்கையின் மூலமாகத்தான் பேருக்கு பின்னாடி ஜாதி பெயரை போடுறதே வந்து ஒரு இழிவா வந்து தமிழர்கள் கருத ஆரம்பிச்சாங்க. தமிழர்கள் என்று சொல்லப்படுகின்ற ஐடியாலஜி நமக்கு இருக்கிறப்ப நமக்கு எதுக்குங்க சாதி பெயர் அப்படின்ற மாதிரி எந்த தமிழர்களுமே ஜாதி பெயர் போடுறதை வந்து தவிர்த்துக்கிட்டே இருந்தாங்க. அவங்க பொது வழிகளை கேட்குறப்ப கூட நீங்கள் என்ன ஆளுங்க அப்படின்னு கேட்கற கூட அந்த டோன் இருக்கு இல்லையா, அந்த டோன் வந்து அப்படியே இறங்கும்.
என்ன நீங்கள் என்ன ஆளுங்க அப்படின்னு கேட்குற டோன் வந்து இறங்கும். ஏன்னா பொது வழிகளில் ஜாதியினுடைய பேரை கேட்பதே வந்து இழிவாக அவங்க கருதுனாங்க, தமிழர்கள் கருதுனாங்க, கருத வச்சாங்க இங்க இருக்கிற ஐடியாலஜிகள் கொண்ட தலைவர்கள் எல்லாமே. ஆனா இந்த சித்தாந்தத்தை உடைச்ச நபர் யாருன்னு பார்க்குறப்ப குடியாரன் Seeman தான். குடியாரன் Seeman தான் பல இடங்களில் சுயசாதி பெருமைகள் பேசு அப்படின்றாரு. அதாவது ஓபிசி என்று சொல்லப்படுகின்ற கேட்டகரிக்குள்ள தமிழக மக்கள் அணி திரண்டு விடக்கூடாது அப்படின்ற காரணத்துக்காக சுயசாதி பெருமைகள் பேச வச்சாரு. அகில இந்திய லெவலில் வந்து பாஜக வந்து வெற்றி அடைஞ்சிட்டாங்க, ஓகே, அதாவது எல்லாத்தையும் உடைக்கிறது வெற்றி அடைஞ்சாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் வந்து வெற்றி உடைக்க முடியல. ஏன்னா இங்கே பெரியார் என்று சொல்லப்படுகிற சித்தாந்தம் இருந்துச்சு, அம்பேத்கர் என்று சொல்லப்படுகிற சித்தாந்தங்கள் இருக்கிற காரணத்தினால தமிழ்நாட்டில் வந்து அந்த சுயசாதி பெருமைகள் என்று சொல்லப்படுகின்ற பெருமைகளை பேசி இந்த ஓபிசி சமுதாய மக்கள் வந்து உடைக்க முடியல. அந்த உடைக்கிற வேலையை வந்து கொடுத்த அந்த உடைக்கிற வேலையை பார்க்க ஆரம்பிச்சவர் தான் குடியாரன் Seeman அவர்கள். ஏன்னா பாஜக கொடுத்த அஜெண்டா அது. நீ வந்து எல்லாத்துக்கும் சுயசாதி பெருமைகள் பேச சொல்லு அப்படின்னு சொல்லி பாஜக கொடுத்த அஜெண்டா. இப்போ நீங்கள் அவருடைய ட்விட்டர் வலைத்தளத்திலும் சரி, அதே மாதிரி ஒவ்வொரு தலைவருடைய பிறந்தநாள் அன்னைக்கும் சரி, குறிப்பாக ஜாதியினுடைய பெயரை சொல்லியே குடியாரன் Seeman என்ன பண்ணுவார்னா அறிக்கை விடுவார். வாழ்த்துக்கள், அந்த தலைவருக்கு வாழ்த்துக்கள், இந்த தலைவருக்கு வாழ்த்துக்கள், ஏன் கூடிய என் பின்னாடி நான் போட்டுக்கிறத என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்கிறாரு குடியாரன் Seeman கேட்கிறாரு, டைரக்டாவே கேட்கிறாரு. ஏன் ஜாதிய என்னுடைய பெயருக்கு பின்னாடி போடுறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை, நான் போடுவேன், நான் போடுவேன் அப்படின்னு சொல்லி சுயசாதி பெருமைகள் பேச சொல்றாரு. நான் சொன்ன மாதிரி சுயசாதி பெருமைகள் பேசுவதன் மூலமாக என்ன நடக்கும்? நீ வந்து உன்னுடைய ஜாதியை உயர்ந்து பேசுவ. நீ என்ன சொல்ற, எங்க அந்த மன்னர் வந்து அந்த காலத்துல வந்து அப்படியெல்லாம் போர் புரிஞ்சாரு, நீ என்னடா அப்படி சொல்ற, எங்க மன்னர் அந்த காலத்துல அந்த மாதிரி டெக்னாலஜிலாம் பயன்படுத்தி அவர் போர் புரிஞ்சாரா அப்படின்னு இவன் ஒரு உருட்டை உருட்டுவான், இவன் ஒரு உருட்டை உருட்டுவான். ஸோ இந்த உருட்டுகள் எல்லாமே போய் என்ன பண்ணும்னா ஒரு கட்டத்தில் வந்து மோதல தான் முடியும். ஆக மொத்தத்தில் வந்து நிரந்தரமா வந்து ஓபிசி என்று சொல்லப்படுகின்ற கேட்டகரிக்குள்ள வந்து எவனும் அணி சேரவே முடியவே முடியாது. இதுதான் நடக்கும். ஸோ இந்த வேலையை தான் குடியாரன் Seeman பார்க்குறாரு. ஸோ பாஜக என்ன விதமான சித்தாந்தங்களை மேற்கொள்றாங்களோ, அதாவது துண்டாடுதல் என்று சொல்லப்படுகிற சித்தாந்தங்களை மேற்கொள்றாங்களோ, அதே தான் குடியாரன் சீமானும் துண்டாடுதல் என்று சொல்லப்படுகின்ற சித்தாந்தத்தை வந்து பார்க்குறாரு. ஸோ குடியாரன் சீமானுடைய சித்து விளையாட்டுகளும் சரி, அதே மாதிரி பாஜகவுடைய சித்து விளையாட்டுகளும் சரி, ஓபிசி சமுதாயத்துக்குள்ள புகுந்தாலும் கூட தலித் சமுதாயம் சொல்லிருக்காங்க இல்லையா, பட்டியலின மக்கள், அந்த பட்டியலின மக்களுடைய சித்தாந்தத்துக்குள்ள உள்ள புகுற முடியல. ஏன்னா பட்டியலின மக்கள் எல்லாருமே புரட்சியாளர் அம்பேத்கர் என்று சொல்லப்படுகின்ற அந்த சித்தாந்தத்தின் மூலமாக கட்டி எழுப்பப்பட்ட ஒரு கோட்டையா வந்து இருந்தாங்க தலித் சமுதாய மக்கள், பட்டியலின மக்கள். இங்கே தலித்துன்னு சொன்னா உடனே வரைஞ்சிக்கிட்டு வருவாங்க. டேய், தலித்துனா வந்து ஒரு ஐடியாலஜிடா, ஒரு ஐடியாலஜி மக்கள், அதாவது சிதறடிக்கப்பட்ட மக்கள் தான் அர்த்தம். மற்றபடி வந்து இழிவான சொல் கிடையாது. தலித் என்ற சொல்லுக்கு வந்து மண் என்று பொருள்படும், பூர்வக்குடி மக்கள் என்று பொருள்படும், சரியா? அதனால தான் ஜோதிபா பூலே வந்து 1954 1854 காலகட்டத்திலே தலித் என்று சொல்லப்படுகின்ற வார்த்தையை வந்து பிரயோகப்படுத்தினார். தலித் என்றது வந்து ஒரு வேர்ல்டு வைடில் இருக்கிற வந்து சொல், சரியா? ஓகேவா? ஸோ வந்து பாஜகவுடைய சித்தாந்தங்களும் சரி, அதே மாதிரி நாம் கூமுட்டை கட்சியினுடைய குடியாரன் சீமானுடைய சித்தாந்தங்களும் சரி, ஓபிசி சமுதாயத்துக்குள்ள வந்து உள்ள புகுந்து பிரிக்க முடிஞ்சுச்சு. ஆனால் தலித் சமுதாய மக்களுக்குள்ள வந்து உள்ள புகுந்து பிரிக்க முடியல. காரணம் என்ன அப்படின்னா, அவங்க வந்து அம்பேத்கர் என்று சொல்லப்படுகின்ற சித்தாந்தத்தின் மூலமாக கட்டி எழுப்பப்பட்ட கோட்டை சுவர்களாக இருந்தாங்க. இந்த கோட்டை சுவரை மேற்கொண்டு வலுப்படுத்திய நபர் யார் பார்க்குறப்ப திருமாவளவன் அவர்கள். அதனால வந்து உடைக்க முடியல. அதனால என்ன பண்ணாங்க அப்படின்னா, அவங்களுக்குள்ளேயுமே தலித் சமுதாய மக்களுக்குள்ளேயே என்ன பண்றாங்க, சுயசாதி பெருமைகளை புகுத்த ஆரம்பிச்சாங்க. அதனுடைய விளைவுகளால தான் பள்ளர் என்று சொல்லப்படுகின்ற அதுவே ஒரு நல்ல பேர் தான். அது பள்ளர் என்றால் வந்து விவசாயம் பண்ணவங்கன்னு அர்த்தம். பள்ளம் தோண்டி விவசாயம் பண்ணவங்க அப்படின்னு அர்த்தம். அந்த மக்களை என்னன்னா பள்ளர் என்று சொல்லப்படுகின்ற வார்த்தை வந்து இழிவான வார்த்தை. அதனால் இவன் தேவேந்திர குல வேளாண் சொல்லுன்னு சொல்லி அவங்களுக்கு சுயசாதி பெருமையை வந்து பேச வச்சாங்க. அதே மாதிரி பறையர் மக்கள் இருக்காங்க இல்லையா, பறையர் மக்களுக்குள்ளேயே என்னன்னா நீ வந்து அதுக்குள்ளேயே நிறைய பிரிவுகள் சொல்றாங்க. சாம்பவ குலம், அந்த குலம், இந்த குலம், என்னென்னமோ சொல்றாங்க. சிவகுலத்தோர் அப்படின்றாங்க, எல்லாமே சொல்றாங்க. ஸோ அவங்களையும் சுயசாதி பெருமைகள் பேசி உடைக்க வைக்கிறது. ஸோ வந்து இந்த ரெண்டு பேர்த்தையும் சுயசாதி பெருமைகள் பேசி வந்து இவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ளேயுமே சண்டையை மூட்டி விட்டாங்க. மூட்டி விட்டு அதுக்கப்புறம் அருந்ததியின மக்கள் இருக்காங்க இல்லையா, அருந்ததியின மக்களை இப்படி உடைக்கிறாங்க அப்படின்னா அருந்ததியின மக்கள் வந்து தமிழர்களே கிடையாது அப்படின்னு சொல்லி குடிகாரன் Seeman மூலமாக சொல்ல வச்சு அந்த தலித் என்று சொல்லப்படுகின்ற ஐடியாலஜிக்குள்ள அருந்ததி சமுதாயமே வரக்கூடாதுன்ற மாதிரி அவங்களை ஒதுக்கி வைக்கிற வேலையை வந்து பார்க்குறாங்க. அப்போ தலித் என்று சொல்லப்படுகின்ற பட்டியலின மக்கள் என்று சொல்லப்படுகின்ற அந்த ஐடியாலஜியை உடைக்கிறானுங்க. பிஜேபி செய்கின்ற அஜெண்டா இதுதான். இன்னைக்கு வந்து இந்த நாடாளுமன்ற தேர்தலில் நீங்கள் யார் யாருக்கு பிஜேபி சீட்டு கொடுத்துருக்கா அப்படின்றத நீங்களே எடுத்து பாருங்க. ஒவ்வொரு சாதிகளுக்கும் ஒவ்வொரு சீட்டு கொடுத்துருக்குது. ஒவ்வொரு சாதிகளுக்கும் ஒரு சீட்டு, சரிங்களா? அதாவது மற்ற இதுவும் கொடுக்குறாங்க, மற்ற அரசியல் கட்சி தலைவரும் கொடுக்குறாங்க. ஆனால் மற்ற அரசியல் கட்சி தலைவர்கள் வந்து தலைவர்களுக்கு கொடுக்கல, தலைவர் கொடுக்க அந்த கம்யூனிட்டிலேருந்து ஒரு ஆளுக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. ஏன்னா வந்து இப்போ தேர்தல் அரசியலில் வந்து அந்த மாதிரி சில விஷயம் யுக்திகள்லாம் தேவைப்படுது. ஆனால் பிஜேபி தான் என்ன பண்ணுறாங்கன்னா ஒவ்வொரு தலைவர்களுமே விலைக்கு வாங்குறாங்க. ஒவ்வொரு சாதிக்கான தலைவர்களாக இருப்பாங்க தெரியுமா, தங்களை அடையாளப்படுத்த நபர்கள் இருப்பாங்க தெரியுமா, அவங்க எல்லாத்தையுமே விலைக்கு வாங்குற வேலையை தான் பிஜேபி பார்க்குது. அப்போ என்ன போட்டாங்கன்னா துண்டாடுகின்ற வேலை, துண்டாடுகின்ற வேலை. பாஜக என்ன விதமான சித்தாந்தங்கள் மேற்கொள்கிறாங்களோ அதே சித்தாந்தம் தான் நாம் கூமுட்டை கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அன்பண்ணன் மரியாதைக்குரிய குடிகாரன் Seeman உம் மேற்கொள்கிறாரு. ஸோ அதனுடைய ஒப்பீடுகளாக தான் நீங்கள் பார்க்கலாம். வாய்க்கு வர்றதெல்லாம் வந்து அடிச்சு விடுறது. ஹிட்லர் கூட கோயபல்ஸ் ஒருத்தர் தான். கோயபல்ஸ் வந்து என்ன பண்ணுவான்னா அவன் வந்து ஸ்கிரிப்ட் எழுதி கொடுக்குற வேலை, அவனுடைய வேலையாக தான். இந்த ஸ்கிரிப்ட் ஃபுல்லாமே வந்து ப்ராக்டிக்கலுக்கு அப்பாற்பட்ட ஸ்கிரிப்டாக வந்து இருக்கும். நடைமுறையில் சாத்தியப்படுத்த முடியாத ஸ்கிரிப்டாக இருக்கும். அந்த ஸ்கிரிப்டை தான் குடியாரன் Seeman மேடையில் பேசுவார். ஆளுநருடைய மாளிகை போய் நான் பூட்டு போட்டு வந்துடுவேன், ஒரே இரவில் போய் ஈழத்தை நொட்டிட்டு வந்துடுவேன் நான். அதுக்கப்புறம் வந்து என்னது வேற என்ன சொன்னாப்புல, நிறையா ஓலா விட்டுருக்காரு, மறந்து போச்சேன். நீட்டுக்கு கேட்டு, நீட்டுக்கு கேட்டு, நீட்டுக்கு கெட் அவுட்டு, இந்த மாதிரி ஓலாக்கெல்லாம் வந்து ப்ராக்டிக்கலுக்கு அப்பாற்பட்ட விஷயங்களை வந்து பேசுவாப்புல. யார்? குடிகாரன் Seeman. இதே தான் கோயபல்ஸும் ஹிட்லர் பண்ணி கொடுத்தான். ஸோ இதே வேலையை தான் நம்ம ஜி அவர்களும் பண்ணுறாரு. ப்ராக்டிக்கலுக்கு அப்பாற்பட்ட ஸ்பீச்சுகள்லாம் பேசுகிறாரு. சரிங்களா? ஸோ மக்களே, பாஜகவும் நாத்தாக்காவும் பாஜகவும் நாம் கூமுட்டை கட்சியும் கிட்டத்தட்ட ஒன்று என்பதனை இந்த காணொலி வாயிலாக நீங்களே புரிஞ்சுக்கலாம், சரிங்களா? பட் இருந்தாலும் நான் இதுவரைக்கும் சொன்ன டேட்டாக்கள் எல்லாமே கொஞ்சம் அனலைஸ் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா குடிகார Seeman எப்பேற்பட்ட ஒரு ஃப்ராடுக்கார, என்ன விதமான அரசியல் மையப்படுத்தி இந்த தமிழ்நாட்டில் இந்த இந்திய நாட்டில் ஓடி இருக்கு அப்படின்றத நீங்கள் ஓரளவுக்கு வந்து கெஸ் பண்ணலாம். ஸோ இது மூலமாக புதுவையான கருத்து உருவாக்கங்கள்லாம் மேற்கொள்ளலாம். வழக்கம்போல் நாம் கூமுட்டை கட்சியுடைய கூண்டு தம்பியை கீழே வந்து கட்ட கட்ட வார்த்தை நம்ம வைவாங்க, அதை பற்றி கவலை இல்லை, சரிங்களா? கற்பி ஒன்று செய்ய புரட்சி செய்து புரட்சி பேர் வரையை கூறிக்கொண்டே நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.